உடக்கம் இல்ல ஏன் குறிப்பாக ஒரு புள்ளை எப்ப தாய்ப்பாசம் உள்ளத்தில் வரும் என்று சொன்னால் எப்ப ஒரு தாய் தாய்ப்பால் கொடுப்பாலும் இதுதான் அல்லா குர்வான் சொல்றார் ஹவுலை காமிலைன் கம்ப்ளீட்லி டூ இயர்ஸ் கம்ப்ளீட்லி டூ இயர்ஸ் அல்லா சொல்ற ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுங்க முதலாவது கலத்தினான் ஒரு கலத்து தாய்ப்பால் கொடுத்துறாத பசந்த இல்லாம போகும் மாப்பிள்ள மாறும் பார்த்தாங்க ஒன்னாவது மனுஷி பசந்தா இருந்தா தான் எங்களுக்கு நாலு பேரை பார்த்து பாடாது அது சுற்றி உங்களோட பசந்து குறையப்படாதப்பா நீங்க கிளி மாதிரியே இருங்க புல்ல காக்கமாய் போகட்டும் மனுஷிய கிளி மாதி வைக்க புள்ளைக்கு தாய்ப்பால நிப்பாட்டி புல்ல கொல வைக்க மாயாவிக்கிறேன் எப்ப தாய்ப்பால் கொடுக்கப்படலையோ மெடிக்கல் சைடுல பார்த்தாலும் உடம்புல நியாயமான சக்தி இல்லாம போகும் அது வேற ரெண்டாவது சைக்காலஜிக்கல் சைடுல பார்த்தா அந்த புள்ளைக்கு தாயோட அன்பு இல்லாம போயிடும் நீ நடக்கதா இல்ல ஒரு கதைக்கு செல்வாங்க இப்ப புள்ளே தாய்மா ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரை பண்ண சரி ஆச்சு உம்மா சொல்ற என்னது அதை மாட்டு பாலை வாங்கி குடி இப்ப முடிவு எங்கட புள்ளை இப்ப உம் கத்த மட்டும் ஸ்டார்ட் உம் பாண்டு மட்டும் தான் கத்த இல்ல புள்ளைக்கு உம்மாவை பாக்க போறன்னா பெருசாக்குல அந்த ரூல்ல தான் வளரும் புள்ள பெருசாக்குல உங்களுக்கு அம்மா பார்க்க போக புரியுமா இல்ல அப்ப எங்க போக ஏ அம்பேன் ரெண்டாவது ஒரு புள்ளைக்கு தாய் பாசம் எப்ப வளர்ற தெரியுமா அந்த புள்ளைய தாய் தோலோட நெஞ்சோட மார்போட எந்த அளவுக்கு ஏழு மாசத்து வரை குறைஞ்சது ஆறு ஏழு மாசமாவது அந்த புள்ளைய குத்தி வரும் வரைக்கும் அந்த புள்ளைய நெஞ்சோட சாத்தி வைக்கிறாவோ அந்த அளவுக்கு அந்த புள்ளைக்கு பிள்ளைக்கு உம்மாவோட ஒரு முகப்பத் உண்டாகும் இதுக்கு காரணம் அந்த புள்ள தாயோட வயிற்றுல கொள்ள முதலாவது கேட்டது தாயுடைய ஹார்ட் பீட் சத்தம் எனவே புள்ள பிறந்த பிறகு நீங்க பாருங்க ஒரு புள்ள அழுறத நாங்க தூக்கினா புள்ள அழுவே நிப்பாட்டாது உம்மா தூக்கினா நிப்பாட்டு ஏ தாய்மார் எடுத்து தன்னுடைய இடது நெஞ்சோட சாத்திட்டாங்கண்டா அந்த இதய துடிப்பு கேட்கிற நேரம் ரிலாக்ஸ் ஆகுது சுபகானல்லா நாங்களும் புள்ளே தூக்கினா அப்படி தூக்கி நெஞ்சோட சாத்தி கொண்டால் அந்த ஹார்ட் பீட் சத்தத்துக்கு புள்ள ரிலாக்ஸ் ஆகும் இன்றைக்கு என்ன நடந்துச்சு ரெண்டாவது கட்டம் கலத்தினா கேரிய பேக் மாஷா அல்லா அஞ்சு ரூபாய் ஷாப்பிங் பேக் மாதிரி ஆகிட்டு ැැ තුර බෑ න්න . ර ැන් යි. ැ. තై මයි. බ ම ස . පස ල. மூணாவது புள்ள நடக்கக்கூடிய வயசு ஒரு புள்ள நடப்பிக்கோணம் தாய் அந்த புள்ள நடப்பிக்கோணம் தாய் அதான் அந்த புள்ளிய மனசுல ஆழமா பதியும் ஒரு சைக்காலஜிக்கல் லிங்க் தொடர்பு உண்டாகும் இன்னைக்கு என்ன வச்சு புள்ள நிக்க பார்க்கக்குள்ளே போக்கர் கரத்தை கொண்டாந்து உட்கார வச்சாச்சு வீட்டுல குழந்த பிள்ளையும் போக்கர்ல நட கம்பூட்டி தான் நடக்கிற அப்பாவும் கம்பூட்டி தான் நடக்கிறேன் அவருக்கும் நடக்கேலாம் புள்ளையை ஓக்கர்ல போட்டு உம்மா தூக்குறோம் இல்ல நீ நடந்து பாலம் கனெக்ஷன் இல்ல